உங்களோட மனைவி உங்களுக்காக வாழ்வாங்க. அவங்கள என்றைக்குமே கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்கள என்றைக்கும் மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்காதீங்க. அவங்கள என்றைக்கும் அசிங்கப்படுத்தாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹாய்ங்க. இந்த வீடியோ எதுக்குனாக்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸும் சொல்லிக்கிறேன். என்னென்னா அதிக பேர் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ போடலான் இருக்கேன். என்னென்னா உங்களோட மனைவிக்கிட்ட நீங்கள் எப்படி வந்து பேசணுன்றதை சொல்கிறேன். எப்படி பேசணுன்னா, நீங்கள் வந்து எதுக்கு எடுத்தாலும் தயவு செஞ்சு கொஞ்சம் எரிஞ்சு விடாமல் அன்பாக பேசுங்க. அன்பாக பேசுகிறதுனால நம்ம எல்லாத்தையும் சாதிக்க முடியும். நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, அதாவது இப்போ ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேலைக்கு போயிட்டு வருவாங்க, வெளியே போயிட்டு வருவாங்க, எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருவாங்க. போயிட்டு வரும்பொழுது அங்கே பல டென்ஷன்லாம் கண்டிப்பாக இருக்கும் தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்து திரும்ப நீங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு டென்ஷன் இருக்கும் தான். ஆனால் அந்த டென்ஷனை வந்து வீட்டில் நீங்கள் தயவு செஞ்சு காட்டக்கூடாதுங்க. ஏன்னா அவங்களே, அதாவது உங்கள் ஒய்ஃபே வீட்டில் அவ்வளோ வேலையை செஞ்சுட்டு அவங்களும் வந்து டயர்டாக இருப்பாங்க. நீங்கள் போயிட்டு உங்கள் ஆஃபீஸ் டென்ஷனோ இல்லை வெளியில் இருக்க டென்ஷனோ எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அவங்க மேலே நீங்கள் திணிச்சிங்கன்னா அவங்களுக்கு இருக்க இருக்க சோகம் தான். அதாவது அவங்களுக்கு இருக்க இருக்க மனசு வந்து ரொம்ப வேதனை அடைஞ்சிருங்க. உண்மை அதுதாங்க. நீங்கள் திட்டுறதுனாலையோ டென்ஷனாக பேசுகிறதுனாலையோ அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து வெறுப்பு தாங்க வரும். நீங்கள் என்ன தான் அவங்க இது பண்ணாலும் அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு அன்பாக பேசுங்களா. இல்லைம்மா நீ பண்ணுறது தப்புமா, அவங்க ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டு இருந்தால் கூட, இல்லை ஏதாவது அவங்க ச நீங்கள் சொன்ன வேலையை செய்யலைன்னா கூட, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தா கூட, இல்லைம்மா இது தப்புமா, இதை அடுத்த வாட்டி நடக்காமல் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா, அன்பால் சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு கேட்டுப்பாங்க, கேட்காமலாம் இருக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து எடுத்ததுமே உனக்கு என்ன தெரியும், அதெல்லாம் பண்ணாத, இதெல்லாம் பேசாத அப்படின்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா எப்படியா இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும், ஏன்னா நம்மளாம் ஹியூமன் தானே, யாருக்காக இருந்தாலும் கண்டிப்பாக கோவம் தானே வரும். உங்களோட மனைவி உங்களுக்காக வாழ்வாங்க. அவங்கள என்றைக்குமே கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்கள என்றைக்கும் மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்காதீங்க. அவங்கள என்றைக்கும் அசிங்கப்படுத்தாதீங்க. இதெல்லாம் பண்ணாமலே இருந்தாலே வாழ்க்கை உண்மையாலுமே சத்தியமாக சொல்கிறேன், வாழ்க்கை சூப்பராக இருக்குங்க. எப்பொழுதுமே அவங்கள நீங்கள் இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுனீங்கன்னா அவங்க மனசு வந்து ரொம்ப வீக் ஆகிடுங்க. அவங்க அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் அவங்கள நீங்கள் சதா சமாதானப்படுத்தினாலும் அவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாது. அவங்க என்ன நினைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இவ்வளோ செஞ்சும் நம்ம கணவனுக்காக இவ்வளோ நம்ம பண்ணியும் நம்ம கணவன் வந்து நம்மளை மதிக்க மாட்றாங்களே, நம்மள்ட்ட பேச மாட்றாங்களே, நம்மள்ட்ட ஒரு அன்பாக பேச மாட்றாங்களே அப்படின்றதுனால அவங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு மன அழுத்தம் வந்துடும். அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போயிடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் மனைவிக்கிட்ட அன்பாக பேசுங்க. அன்பாக பேசுனீங்கன்னா, ஏன்னா நம்ம அந்த வாழ்க்கைலாம் ஒரு வாட்டி தான் வாழ போகிறோம். நம்ம ஒன்றும் ஓயாமல் நம்ம ஒன்றும் பிறந்துக்கிட்டே இருக்க போகிறதில்ல. எல்லோரும் வந்து இப்போ நான் வந்து சந்தோஷ்னா நான் சந்தோஷ், நான் வந்து இந்த பிறவியில் தான் சந்தோஷம், அடுத்த பிறவி இருக்குமா இல்லையா என் கூட நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் அன்பாக இருங்க, அதுதாங்க நல்லது. அதுவும் மனைவி கிட்ட எப்பொழுதும் எரி அதாவது எடுத்து எரிஞ்சு பேசாமல் அன்பாக பேசுங்க. அன்பால் சாதிக்க முடிஞ்சது எல்லாமே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். அன்பு தாங்க ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை தப்பாக பயன்படுத்தாதீங்க, உண்மையான அன்பாக வைங்க. தப்பாக பயன்படுத்திங்கன்னா அது வந்து நல்லா இருக்காதுங்க, நம்ம வாழ்கிறதுக்கே அப்புறம் பிரயோஜனம் இல்லை. அதனால் அன்பை அழகாக கொடுங்க, அன்பை உண்மையாக கொடுங்க, அன்பை அக்கறையோடு கொடுங்க, அதுதாங்க நல்லது. இந்த ஒரு வீடியோ வந்து சொல்லணும்னு தோணுச்சு. அடுத்த வீடியோ வந்து நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன், ஓகேங்களா? நன்றி நண்பா, எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பாய். Thanks for support. எனக்கு எல்லோரும் ஒரு ஆதரவு அளிச்சிருக்கீங்க, அதை வந்து நான் கரெக்டாக பயன்படுத்துவேன். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோலாம் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும், ஓகேவா? அடுத்தது வந்து நான் என்ன பேசணுன்றதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பாய்ங்க. Thanks.